எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹீமோகுளோபின் அதிகரிக்க நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களை செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலங்களில் பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு அப்படி பார்த்தோம்னா ரத்த சோகை பிரச்சனை தான். அனோமியா என சொல்லக்கூடிய ரத்த சோகை ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருந்தால் கூட மிக முக்கியமான காரணம் அப்படி என்ன அப்படி பார்த்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடு தான் நண்பர்களே. அதாவது புதிய சிவப்பு அணுக்கள் உடலில் உருவாவதற்கு தேவையான சத்துக்கள் உடலில் பற்றாக்குறையாக இருப்பது தான் மிக முக்கியமான காரணம். நமது உடலில் புதிய இரத்த உயர்வதற்கான தேவையான சத்துக்கள் என்னென்ன அப்படி பார்த்தோம்னா இரும்பு சத்து, வைட்டமின் சி, போலிக் அமிலம், வைட்டமின் B12, புரதம் போன்ற இந்த 5 சத்துக்களும் ஒன்றாக சேர்ந்து தான் உடலில் புதிய ரத்தம் உருவாகும். இந்த சத்துக்கள் தான் உடலில் புதிய ரத்தமும் தேவையான அடிப்படை சத்துக்களும். இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும் பொழுது உடலில் புதிய ரத்தமும் உருவாகும். இதன் மூலமாகத்தான் உடலில் இரத்த அணுக்களும் சீராக இருக்கும் மற்றும் இரத்த சோகையும் குணமாகும். இன்னைக்கு இந்த வீடியோவில் உடலில் புதிய ரத்தம் உருவாவதற்கு சாப்பிட வேண்டிய 10 சிறந்த உணவுகள் என்னென்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க, அந்த 10 வகையான நன்மைகள் என்னென்ன அதை பற்றி இப்போ பார்க்கலாம். 1. உலர் கருப்பு திராட்சை, 2. மாதுளை ஜூஸ், 3. பீட்ரூட் ஜூஸ், 4. ஆடு மற்றும் மாடு ஈரல், 5. முருங்கைக்கீரை, 6. சிட்ரஸ் பழங்கள், 7. பேரிச்சம்பழம், 8. அத்திப்பழம், 9. முட்டை, 10. காய்கறி சூப். இந்த 10 வகையான பயன்களை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பு இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. உங்களால் உங்கள் நண்பர்களும் பயனடையட்டும். 1. உலர் கருப்பு திராட்சை. கருப்பு திராட்சையில் பார்த்தோம்னா அதிகப்படியான இரும்பு சத்தும் பொட்டாசியமும் அடங்கி இருக்குது நண்பர்களே. உடலில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கணும்னா அப்படி நினைக்கிறவங்க ஒரு கையளவு கருப்பு திராட்சை முந்தைய நாள் இரவு நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் திராட்சையும் ஊறிய தண்ணீரையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்டு வர வேண்டும். இந்த கருப்பு திராட்சையை தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்டு வந்தால் ரத்தம் வேகமாக அதிகரிக்கும் நண்பர்களே. 2, மாதுளை ஜூஸ். பழங்களில் மாதுளையில் அதிக அளவு இரும்பு சத்தும் அது மட்டும் இல்லாமல் ஏராளமான விட்டமின்களும் மற்றும் மினரல்களும் அடங்கியிருக்குது நண்பர்களே. மாதுளை என்றதுமே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சீடல்ஸ் மாதுளையை வாங்கி சாப்பிடக்கூடாது. நாட்டு மாதுளை, அதாவது விதை உள்ள மாதுளைகளைத்தான் வாங்கி சாப்பிடணும். மாதுளையை அப்படி சாப்பிட்டாலும் அல்லது ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் ஒரு மாதுளையை சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. 3, பீட்ரூட் ஜூஸ். காய்கறி வகையில் பீட்ரூட்டில் அதிகப்படியான இரும்புச்சத்து இருக்குது நண்பர்களே. பீட்ரூட்டை வந்து மதிய உணவுகளில் பொரியலாகவோ அல்லது ஜூஸாகவோ எடுத்துக்கொண்டால் மிகவும் உடலுக்கு நல்லது நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம் சேனலுக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.